B S S மற்றும் வேர்ல்ட் ஸ்கில் கவுன்சில் அங்கீகாரம் பெற்ற நிராஸ் பாத அழுத்த சிகிச்சையை கற்று நீங்களும் தெரபிஸ்ட் ஆகலாம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது சென்னை பத்திரிகையாளர் மன்றம். கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மன்றத்திற்கு தேர்தல் நடைபெறாமல் இருந்து வந்தது. சில வழக்குகள் காரணமாக உறுப்பினர் சேர்ப்பு, புதுப்பிப்பு உள்ளிட்ட பல வேலைகள் தடைபட்டதாக சொல்லப்பட்டது. இது தொடர்பாக பல ஆண்டுகளாக பிரச்சனை நீடித்து வந்த நிலையில் ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சார்பாக சிறப்பு வழிகாட்டு குழு ஒன்று அமைக்கப்பட்டது. இந்த குழுவில் மூத்த பத்திரிகையாளர் இந்து என் ராம், பகவான் சிங், Nakkheeran கோபால், சுரேஷ்குமார், சாவித்ரி கண்ணன், நூருல்லா, சிகாமணி, குபேந்திரன், கவிதா முரளிதரன், முருகேசன், சண்முகப்பிரியன், லக்ஷ்மி சுப்பிரமணியன் உள்ளிட்ட பனிரெண்டு பத்திரிகையாளர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு உறுப்பினர் புதுப்பிப்பு முகாமை நடத்தியது. இதனையடுத்து பல பத்திரிகையாளர்கள் முன்வந்து உறுப்பினர் அட்டையை புதுப்பித்துக் கொண்டனர். மேலும் சில இளம் பத்திரிகையாளர்கள் புதிதாக மன்றத்தில் தங்களை இணைத்துக் கொண்டனர். இந்த நிலையில் விரைவில் தேர்தலை நடத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதனையடுத்து பத்திரிகையாளர் மன்றத்திற்கு தேர்தல் நடத்துவதற்காக சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதி வி பாரதிதாசன் கடந்த பதினெட்டாம் தேதி தேர்தல் நடத்தும் அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கான தேர்தல் அட்டவணையை தேர்தல் அதிகாரி நீதிபதி பாரதிதாசன் வியாழக்கிழமை மாலை வெளியிட்டார். அப்போது அவர் தெரிவித்ததாவது: சென்னை பத்திரிகையாளர் மன்றத்திற்கு ஒரு தலைவர், இரண்டு துணைத் தலைவர்கள், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு இணை செயலாளர், ஒரு பொருளாளர் ஆகிய ஆறு நிர்வாகிகளையும் ஐந்து செயற்குழு உறுப்பினர்களையும் தேர்வு செய்வதற்கான தேர்தல் அறிவிக்கை வெளியிடப்படுகிறது. இந்த தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் நவம்பர் முப்பதாம் தேதி தொடங்கி டிசம்பர் ஏழாம் தேதி முடிவடையும். ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக தினமும் பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேட்புமனு தாக்கல் செய்யலாம். வேட்பு மனுக்கள் டிசம்பர் ஒன்பதாம் தேதி பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பரிசீலிக்கப்படும். டிசம்பர் பத்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வேட்பு மனுக்களை வாபஸ் பெற்றுக் கொள்ளலாம். அன்றைய தினம் ஆறு மணிக்கு வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்படும். டிசம்பர் பதினைந்தாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை வாக்குப்பதிவு நடைபெறும். அன்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும். என்னிடம் வழங்கப்பட்ட உறுப்பினர்கள் பட்டியல் படி மொத்தம் ஆயிரத்து ஐநூற்று இரண்டு பேர் உறுப்பினர்களாக உள்ளனர். இந்த பட்டியலில் உள்ள நபர்கள் மட்டுமே தேர்தலில் போட்டியிடவும் வாக்களிக்கவும் முடியும். தேர்தலின் போது உறுப்பினர்களுக்கு புதிதாக வழங்கப்பட்ட அடையாள அட்டையை கண்டிப்பாக காண்பிக்க வேண்டும். தேர்தல் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் நடத்தப்படும். தேர்தல் அமைதியான முறையில் நடைபெற உறுப்பினர்கள் ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு நீதிபதி பாரதிதாசன் கூறினார். பல ஆண்டுகளுக்கு பிறகு சென்னை பத்திரிகையாளர்கள் மன்றத்திற்கு தேர்தல் நடைபெற இருப்பது பத்திரிகையாளர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.